எங்களுடைய இடத்த வந்து காலி பண்ணுங்க. இது தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியம் கவர்மெண்ட்டுக்கு சொந்தமான இடம் சொல்லிட்டு காலி பண்ண சொன்னாங்க. நாங்க எல்லாம் என்ன பண்ணிட்டோம், அந்த இடத்த காலி பண்ண மாட்டோம்னு சொல்லிட்டு நாங்க எல்லாரும் என்ன பண்ணோம், சாருங்கிட்ட சொன்னோம். ஒரு 10 நாள் எங்க டைம் கொடுத்தாங்க. அதுக்குள்ள நாங்க எங்களுக்கு ஒரு அதிகாரி வந்து, நீங்க கோர்ட்ல போயிட்டு ஒரு கேஸ் ஒண்ணு போடுங்க. நாங்க கோர்ட்ல கேஸ் போட்டு 10 பெட்டிஷன் வச்சு போட்டோங்க. கேஸ் போட்ட 10 பேரையும் கூப்பிட்டு விசாரிச்சு இவங்க கேஸ்ல நாங்க 215 குடும்பத்துக்கு வீடு கொடுக்குறோம், நீங்க அந்த வீடை காலி பண்ணுங்க. சரி, நாங்களும் என்ன பண்ணோம், அவங்க சொல்றது படி எல்லா டாக்குமெண்ட்டும் எடுத்து வந்து உள்ள கொடுத்தோம். எல்லா டாக்குமெண்ட்டும் ஸ்ரீதர் சார் உள்ள இருக்கிறாரு, Manju madam, Gautham sir, Amrita sir, Dilli Babu, மகன் சொல்லி எல்லாரும் சேர்ந்து என்ன பண்ணாங்க, கொடுத்தாங்க. நாங்க கொடுத்தோம். கொடுத்த பிறகு என்ன பண்ணாங்க, எல்லா வீட்டை வந்துட்டு காலி பண்ணுங்கன்னு சொன்னாங்க. சரி, நம்பி போனா 10 பேருக்கு தான் வீடு கொடுப்பேன்றாங்க. 10 பேருக்கு வீடு கொடுத்தா சரி என்ன பண்ண, மறுபடியும் கோர்ட்ல கேட்டா எல்லா பேரும் நீங்க ஜாயின் பண்ணுங்க. நான் இவங்க உஷாரா என்ன பண்ணாங்க தெரிஞ்சுக்கின்னு எல்லாரையும் வந்து கூட்டின்னு வந்து போட்டோ கொடுத்தாங்க. எங்களுக்கு போட்டோ காட்டுங்க. காப்பி கொடுத்த பிறகு எங்களுக்கு அட்வொகேட் போன வாரம் அங்க பேசும்போது எங்க அட்வொகேட் சொல்றாங்களோ, நாங்களாம் ஃப்ராடுங்க.
இதுதான் அவங்க வந்து
பொதுமக்கள் எல்லாரும் ஊர் உள்ள இல்லையா, இவரை வந்து அந்த ஊர் உள்ள வந்து வீட்டை பார்க்க சொல்லுங்க. நான் எத்தனை வருஷமா அது உள்ள இருக்கிறேன்னு இந்த உள்ள இருக்கிற மக்கள் எத்தனை வருஷமா இருக்கிறாங்க பார்க்க சொல்லுங்க. இப்ப எங்க எல்லாரும் போட்டோ எடுத்து எடுத்துட்டாங்க. இப்ப நீங்க இந்த நாங்க போட்டோ நாங்க பிடிக்க முடியுமா? அந்த சீல்ல பாருங்க, அந்த சீட்ல என்ன இருக்குது பாருங்க. 102 பேருக்கு வீடு கொடுக்கணும். நாங்க எங்க போவோம்? முதலமைச்சர் ஐயா எங்களுக்கு வீடு கொடுக்க சொல்லிட்டாரு. இவர் யார் தடுக்கிறதுக்கு? இவர் வந்து எங்ககிட்ட சொல்லணும். நாங்க அந்த சுடுகாடு பகுதியில ஒரு நாள் வந்து அங்க வந்து படுக்க சொல்லுங்க. தெரியும், சுடுகாடு வாசலில அங்க கொசு கடையில இப்ப எங்க ஊரை சுத்தி மண்ணு போட்டு மூடிட்டாங்க. நாங்க அங்க இருக்க முடியாத அளவுக்கு எல்லாரையும் வெளியே தட்டுறாங்க. என்ன பண்ண எங்களுக்கு ஒரு முடிவு சொல்லுங்க. கோர்ட்டு கேஸ் போட்டு வச்சிருக்கிறோம், கோர்ட்டு கேஸ் எங்களுக்கு நிக்குது. நீங்க என்ன சொல்றீங்கன்னு எங்களுக்கு சொல்லணும். எல்லாம் நாங்க எங்களுக்கு ஒரு நியாயம் கிடைக்கிற வரைக்கும் இந்த இடத்த விட்டு போக மாட்டோம். லாரிங்கெல்லாம் முன்னாடி நிக்குது, வேற ஏத்த சொல்ல நாங்க சாவுறோம். வந்து யாருக்கு போட்டு போட்டோம் தடுக்கிறது அது யாருன்னு தான் எனக்கு தெரியல. அந்த பின்னாடி யாரும் இருக்கா சொல்லுங்க. பாக்குறாங்க வேலை, அவங்களை யாரும் பார்க்க சொல்லுங்க.
நாங்க முல்லை நகர் சுடுகாட்டு பகுதியில இருந்து பேசுறோம். என் பேர் மகாலட்சுமி. நாங்க வந்து 2019ல எங்களை இட்டுன்னு வந்து குப்பை மாதிரி அள்ளின்னு வந்து போட்டாங்க. குப்பை வண்டியில அள்ளின்னு வந்து போட்டாங்க. எங்களுக்கு டாடா ஏசியோ இல்ல நல்ல வண்டியோ இல்ல பஸ் எடுத்துன்னு வந்து இறக்கல. எங்களை குப்பை வண்டியில தான் எடுத்துன்னு வந்து போட்டாங்க. நாங்க ரோட்டு ஓரமா இருந்த கேட்டு பாருங்கள, எல்லாம் வந்து போட்டாங்க கவர்மெண்ட். அது வரைக்கும் நாங்க இங்கதான் இருக்கிறோம்.
எங்க
எங்க திடீர்னு வந்து காலி பண்ண சொன்னா நாங்க எங்க போவோம்? எங்க போவோம்? எங்க பிள்ளைங்களை எடுத்து நாங்க எங்க போக முடியாது? திடீர்னு வந்து காலி பண்ணா எங்களுக்கு எங்க போறது? எந்த ஸ்கூல்ல சேர்க்கறது? எதுவுமே இருக்காது. எங்களுக்கு மாற்று இடம் கொடுக்குற நீங்க அந்த வீட்டை கொடுத்தா நாங்க போறோம். நாங்க மறுபடியும் ரோட்லயே உட்காந்துருக்கோம். நாங்க மறுபடியும் ரோட்லயே உட்காரோம்.
பேர் ஓட்டு போறோம், நாங்க உள்ள இருக்கோம், நாங்க போட்டு போறோம். யாருமே வரல, நாங்க மட்டும் தான் இருக்கிறோம். நாங்க ரோட்ல இப்ப மறியல் பண்ணிருக்கோம். எங்களுக்கு ஆதார் கார்டு இருக்குது, ஓட்டர் இருக்குது, எங்களுக்கு வீடு வேணாம்.
வீடு
வீடு வர வரைக்கும் போராடுவோம்.
போராடுவோம்.
அவர் சொல்லிதான் ரெண்டு பேர் தான் போன யாரும் வராங்க.
போராடுவோம், போராடுவோம். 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 போராடுவோம், போராடுவோம்.
பேர் ரஜினி, முல்லைநகர் கோழங்கிராமம். 2025லேருந்து 4ஆம் மாதம் வீடு கொடுக்குற மாதிரி டோட்டலாக புஷ்டும் போனாங்க. அதுக்கப்புறம் எட்டியே பார்க்கல. இப்போ கேட்டால் 102 பேருக்கு தான் தருவேன், மற்ற பேருக்குலாம் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு யாரும் இருக்கப்பட்டவங்க இல்லை, எல்லாம் இல்லாதப்பட்டவங்க தான். இந்த ஆஃபீஸர் வந்து அங்கே பார்த்துருந்தாருன்னா தெரியும். அவர் இன்னும் ஒரு நாளைக்கு கூட வந்து பார்க்கல.